சென்னியது புல்புல் திருவடித்தாமரை சிந்தையுள்ளே மன்னியது உந்திரு மந்திரோ சிந்தூர வண்ண பெண்ணே முன்னிய நின்னடியாருடன் கூடி முறை முறையே பல்லியது எல்லோ உந்தன் பரமாகம பத்ததியே உந்தன் பரமாகம பத்ததியே.
ஓம் நமச்சிவாயம். சிவதாசன் ஜெகநாதன். அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை. நம்ம அபிராமி அந்தாதியை ஒரு சீரியலாக பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். இதுவரை நம்ம 5 அந்தாதி பாடல்களை பார்த்து முடித்து விட்டோம், நிறைவு செய்து விட்டோம். இன்றைக்கி 6வது பாடலை பார்க்க போகிறோம். நம்ம இதற்கு முந்தைய பதிவில் அம்பாளுடைய 5வது பாடலை பார்க்கும்போது அம்பாளை தன்னுடைய திருவடியை தன்னுடைய தலையிலே சூடிக்கொண்டு விட்டார். இப்போ எல்லா முனிவர்களும் தேவர்களும் பெரியவர்களும் பக்தர்களும் அம்பாள் திருவடியை நாடி சென்று அங்கே அம்பாள் திருவடியிலே தலை வைப்பாங்க. ஆனால் இவருடைய பெருமை என்னன்னா, அம்பாள் இவரை நாடி வந்து தன்னுடைய திருவடியை இவர் தலையிலே வைக்கிறதாங்க அப்படி சொன்னார். அப்போ அந்த அந்தரி பாதம் என் சென்னியதே அப்படின்னு போனார். 5வது பாட்டில் சொன்னார். அந்தரின்னா அந்த பரம்பொருளாக இருக்கின்ற இந்த பிரபஞ்சம் முழுதும் வியாபித்திருக்கின்ற அந்த தாயினுடைய பாதம் என்னுடைய தலையில் இருக்கே அப்படின்னார். அப்படின்னு சொன்னவர் இப்போ அம்பிகையை நான் எப்படியெல்லாம் வழிபட வேண்டும் அப்படின்னு இந்த பாட்டில் சொல்கிறார். இப்போ வழிபாடு என்பது, இறை வழிபாடு என்பது நிறைய வழிகள் இருக்குது. 9 வழிகளே வழிபடலாம், 4 வழிகளிலே இறைவனை அடையலாம். அதெல்லாம் நிறையா இருக்குது உங்களுக்கு. அதில் இந்த வழிபாட்டில் முக்கியமானது 3 திரிகரணங்களினால் வழிபடும்னு சொல்கிறாங்க. 3 கரணங்கள். 3 கரணங்கள் என்னென்னா வாக்கு, மனம், மெய். உடம்புனாலும் வாக்கினாலும் மனதினாலும் வழிபடுவது, இதுதான் முக்கரண வழிபாடுன்னு பேர். 3 கரணங்களாலும் அம்பாளை வழிபட வேண்டும். நம்ம உடலால் வழிபட வேண்டும், மனதால் வழிபட வேண்டும், வாக்கினால் வழிபட வேண்டும். அந்த மாதிரி இந்த பாடலில் அம்பாளை தான் எப்படி 3 கரணங்களாலும் வழிபடுகிறேன் என்பதை தான் சொல்லுகிறார். இப்போ முதல்ல அந்த பாட்டை சொல்லிடுறோம் உங்களுக்கு. அந்த 6வது பாட்டு, சென்னியது உன் பொன் திருவடி தாமரை, சிந்தையுள்ளே மன்னியது உன் திரு மந்திரம், சிந்தூர வண்ண பெண்ணே முன்னிய நின் அடியாருடன் கூடி முறையே பன்னியது என்றும் உந்தன் பரம பத்ததியே. இப்போ இந்த பாடலில் அம்பாளை வந்து நேரடியாக விழிக்கிறார். வந்து யூஸ்வலாக வந்து ஒரு தேர்ட் பர்சனாக படக்கையாக சொல்லுவாங்க. போனதெல்லாம் அம்பாள் வந்தது, அம்பாளுடைய திருவடி என் தலைக்கு வந்ததுன்னு சொன்னார். இப்போ அம்பாளையே சிந்தூர வண்ண பெண்ணே அப்படின்னு அம்பாளையே டைரெக்டாக பர்ஸ் பர்சனாக பேசுகிறாரு. அதை பேசி எனக்கு என்னதெல்லாம் நான் உன்னை எப்படியெல்லாம் உன்னை வந்து வணங்குகிறேன், நான் மூன்று கரணங்களாலும் எப்படியெல்லாம் வணங்குகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதில் வந்து சிந்தூர வண்ணப்பண்ணே அப்படின்னா உங்களுக்கெல்லாம் தெரியும், அம்பாள் வந்து செக்க சிவந்த மேனியை உடையவர்கள். சிந்தூரம்னா சிவப்பு. அந்த சிவந்த மேனியில் அதை சொல்லுவாங்க. முதல் பாட்டிலே என்ன சொன்னார்னா, உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம்னு பாராட்டினார். அப்புறம் குங்கும தேயம்னார். அப்புறம் மலர்கமலை மதிக்கின்ற மின்னல் கொடியினார். அதனால் மகாலட்சுமியே மின்னல் கொடி போல அவங்களுக்கே சிவந்த தோற்றத்தோடு தோன்றுவாங்கன்னு சொன்னார். அப்போ இந்த அம்பாளை வந்து இந்த நினைக்கும்போது அவருடைய செக்க சிவந்த மேனி தான் அம்பாளுக்கு ஞாபகம் வருது. இப்போ நம்முடைய வந்து தலை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தலையில் வந்து நம்ம தலையை சுத்தமாக வச்சுக்கணும். தலையில் முடி இருக்கும். அது முடியை வந்து நம்ம சுத்தமாக வச்சு டெய்லி குளிக்கணும், ஷாம்பு போடணும். அதெல்லாம் வைக்கலன்னா அந்த முடியெல்லாம் சிக்கு பிடிச்சிடும் இல்லையா? அப்புறம் சிக்கு பிடிச்சி போச்சுன்னா அதில் வந்து பூச்சிகள் பேனெல்லாம் வர ஆரம்பிக்கிறோம். ஒரு மாதிரி ஒரு வாடையெல்லாம் வந்துடும். ஆனால் அந்த தலையில் வந்து சுத்தமாக வைத்துக்கொண்டு, தலையை சுத்தமாக வச்சு அதில் மலர்களை சூடிக்கொண்டு அப்படி இருக்கும்போது அதுக்கு மனம் வரும். அந்த அந்த தலையில் வந்து ஒரு ஒரு உயர்ந்த உணர்வு வரும். அப்போ வந்து அந்த பிரம்மதேவன் வந்து தலையில் எழுதின எழுத்து இருக்கு இல்லையா, அது ஒரு நல்ல இடத்துல இருக்கணும். ஏன்னாக்கா இப்போ இந்த தலைக்கு வந்து நம்ம அதனால் மலர்களை சூடணும். சூடுனார். பெண்கள் தான் சூடுவாங்க, அந்த காலத்தில் ஆண்களும் சூடுவாங்க அப்படிங்கிறாரு. ஆனால் அப்போ நம்முடைய இந்த அடியார் வந்து அபிராமிப்பட்டர் என்ன சொல்கிறாருன்னா, எல்லாரும் மலர்களை சூடுவாங்க, நான் வந்து உன்னுடைய திருவடியை சூடிக்கொண்டுகிறேன்கிறாரு. ஏன் திருவடியை சூடிக்கொள்கிறேன் அப்படின்னா, திருவடி தாமரை அப்படிங்கிறார். சென்னியது உன் பொன் திருவடி தாமரை அப்படிங்கிறார். உன்னுடைய தாமரை போன்ற திருவடிகள், தாமரைக்கே மலர்களிலே உயர்ந்தது தாமரை இல்லையா? எப்படி வந்து பறவைகளிலே அன்னப்பறவைகள் உயர்ந்ததோ அதே மாதிரி மலர்களில் உயர்ந்தது தாமரை. அம்பாள் வசிப்பது தாமரை. அம்பாள் சகசாராம்புரத்துன்னு 1000 இதழ் கொண்ட தாமரையில் தானே இருக்காங்க. அப்படிப்பட்ட உயர்ந்த தாமரை வந்து அம்பாளுடைய திருவடி. அந்த திருவடி தாமரை என்னுடைய தலையிலே இருக்குது அப்படிங்கிறாரு. அது வந்து அதனால் வந்து ஏன்னா முதல் பாடலையே சொன்னோம், அம்பாள் தானே வந்து தன்னுடைய திருவடியை அவருடைய தலையிலே வச்சாங்க அப்படிங்கிறாரு. அது இல்லாமல் இறைவனுடைய திருவடிக்கும் நமக்கும் ஒரு இணைப்பு இருக்கணும். அது இல்லைன்னா இந்த பிறவியின் பயன் இல்லைன்னு திருவள்ளுவர் சொல்கிறார். கோளில் பொறியில் குணம் இலவே என் குணம்தான் தாளை வணங்கா தலை அப்படிங்கிறார். என் தாளைன்னா பரம்பொருளினுடைய திருவடிகளை வணங்காத தலை இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறாரு. முதல்ல அம்பாளுடைய திருவடியிலே விழுந்து, திருவடி தாம விழுந்து அப்போ பெருமானை அம்பாளை வணங்கி விட்டார். இது எந்த செயல்னா தன்னுடைய உடலால் செய்யக்கூடிய செயல் இல்லையா? நம்ம வந்து கோயிலில் போய் இந்த பிரகாரத்தை வலம் வந்து அம்பாளை தரிசனம் பண்ணி அங்கே பிரசனம் கூட பண்ணுவாங்க. அப்புறம் சாஷ்டாங்கமாக அல்லது சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணுறோம். அப்போ இந்த அம்பாளை உடலால் வணங்குகிறோம் இல்லையா? இதை வந்து திருமுருகாற்றுப்படையில் கூட முருகப்பெருமானை எப்படி வணங்க வேண்டுங்கிறதுக்கு நக்கீரர் சொல்வார். ஆறு எழுத்து அடக்கிய அருமறை கேள்வி நாவியல் மருங்கின் நவிலப்பாடி அப்படின்னு ஒரு அழகான சொல்லுவார். அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்தது என்ன பண்ணோங்கன்னா, விழுந்து வணங்கிட்டோம். அப்புறம் உள்ளத்திலே மந்திரங்களை ஜெபிக்கணும் இல்லையா? மந்திரங்களை ஜெபிக்கணும், மந்திரங்களை சொல்லணும். இது எப்படி சொல்லலான்னு கேட்டிங்கன்னா, மந்திரங்கள் நமக்கு மந்திரங்கள் அப்படின்னா வேதங்கள் இருக்குது, துதிகள் இருக்குது, அஷ்டகங்கள் இருக்குது, பதிகங்கள் இருக்குது, எல்லாமே மந்திரங்கள் தான். இறைவனை வணங்கக்கூடிய அனைத்தும் மந்திரங்கள். இந்த மந்திரங்களை ஜெபிக்கணும். இது வந்து மூன்று வகையில் ஜெபிக்கலாங்கிற. ஒன்று வந்து வெளிப்படையாக பிறர் கேட்கும்படி சத்தமாக சொல்கிறது. இன்னொன்று வந்து இதை வந்து வாசிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தவருடைய காதில் விழுகிறது வாசிகம்னு சொல்லுவாங்க. அப்புறம் மந்திரத்தினுடைய வடிவம் தெரியாமல் மெல்ல ரகசியமாக முணுமுணுக்கிறது, அது வந்து சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து புரிஞ்சுக்காம இருக்கும், புரிக்க முடியாமல் இருக்கும். அதை வந்து மெல்ல சொல்லுவாங்க. இதுக்கு மந்தம், இது வந்து மந்தம் அப்படின்னு பேர். அப்புறம் மூன்றாவதாக மந்திரங்களை மனதுக்குள்ளேயே தியானிப்பது. இப்போ ஒரு ருத்ரமாகட்டும், லலிதா சஹஸ்ரநாமமாகட்டும், இல்லை கந்த சஷ்டி கவசம், அது மனதுக்குள்ளேயே சொல்லிக்கிறது. இதுக்கு மானசம் அப்படின்னு பேர். இந்த மந்திரங்களை மூன்று விதமாக நம்ம சொல்லலாம். அப்போ இந்த மூன்றிலும் சிறந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மனசுக்குள்ளேயே தியானிப்பது. ஏன்னா மனசுக்குள்ளேயே தியானிக்கும் போது அதில் ஒரு ஈடுபாடு, ஒரு ஒன்றிப்பு, அந்த இறைவனுடைய திருவடிகளை எண்ணும்போது அதிலே மனம் ஒன்றி போகிறது. அதனால் இந்த மூன்றும் சிறந்தது என்றாலும் மிக சிறந்ததாக உள்ளது இந்த மானசம் என்று மனதிற்குள்ளேயே அம்பாளுடைய அல்லது இறைவனுடைய நாமங்களை அல்ல மந்திரங்களை தியானிப்பது. அப்போ அம்பாளுடைய முதல்ல தலையில் வச்சு வணங்கினார், தலையை அடியிலே வைத்து வணங்கினார். இப்போ அடுத்தது சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம் அப்படிங்கிறார்.
சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம். என்னுடைய சிந்தையில், என்னுடைய மனதுக்குள்ளே உன்னுடைய மந்திரம், உன்னுடைய நாமங்கள், அம்பிகையுடைய நாமங்களும் லலிதா சஹஸ்ரநாமம் ஆகட்டும், இல்லை சௌந்தர்யலகரி ஆகட்டும், உங்கள் அம்பாளை போட்டுக்கொண்ட அனைத்தும் என்னுடைய மன்னியது, என் உள்ளத்திலே நின்று அது அந்த அங்கே மிளிர்கிறது அப்படிங்கிறாரு. சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம். அப்போ வந்து அம்பாளுடைய மந்திரங்கள் வந்து நிறையா இல்லையா? ஏகாட்சரி, நவாட்சரி, பஞ்ச தசாட்சரி, சோடாட்சரி அப்படின்னு பல்வேறு 16 மந்திரங்கள். முக்கியமானது பஞ்சதசாட்சரியும் சோடசாட்சரி மந்திரம். அதாவது இந்த பஞ்சதசாட்சரி மந்திரம் பற்றி நம்ம பல முறைகள் வந்து லலிதா சஹஸ்ரநாமத்தில் பார்த்துருக்கோம். அப்போ மந்திரங்களை வந்து அந்த மந்திரங்கள் மன்னியது அப்படின்னு சொன்னது, அதை வந்து இது இந்த உன்னுடைய வெறும் மந்திரம் மட்டுமல்ல, உன்னுடைய உருவ தியானமும் செய்கிறேன் அப்பதை சொல்கிறதான் சொன்னார். மன்னியது சிந்தையுள்ளே மன்னியது உன் மந்திரம்னு சொல்லிட்டு சிந்தூர வண்ண பண்ணேங்கிறார். நான் மந்திரத்தை மட்டும் சொல்லலை, உன்னுடைய திருவுருவத்தையும் நான் தியானிக்கிறேன் அப்படிங்கிறார். மந்திரம் மட்டும் சொன்னாங்க, உருவம் தெரியாது இல்லையா? மந்திரங்கள் தான் சொல்ல, ருத்ரத்தை சொல்கிறோம் அப்படின்னு வச்சுங்க. அதாவது அந்த வார்த்தைகள், அந்த அக்ஷரங்கள் தான் வரும். ஆனால் அம்பாளுடைய உருவத்தையும் நினைக்கிறாரு. அதை வந்து சிந்தூர வண்ணப்பெண்ணேங்கிறார். இந்த சிந்தூரம் அப்படிங்கிறது வந்து நம்ம முறையாக சொன்னோம், சிவந்த நிறம், அம்பாளுடைய சிவந்த நிறத்தை உடைய அழகியமான ஒரு பெண்ணே அப்படின்னு அதை சொல்கிறாங்க இல்லையா? அப்படி இப்போ அம்பாளை திருவடியை தொழுது, அம்பாளை மந்திரத்தை ஜெபித்து, அம்பாளை திருவுருவத்தை தியானித்து வாழ்வோருக்கு உலகியல் வந்து தாக்கும்போது ஒரு சலனம் உண்டாகலாம். இப்போ ஒரு நம்மகிட்ட வந்து ஒரு உயர்ந்தமான ஒரு ரத்தனம், ஒரு செல்வம், உயர்ந்த ஒரு புதையல் மாதிரி இருக்குன்னு வச்சுங்களேன். அதை வந்து நான் அந்த ரத்தனத்தை, அந்த உயர்ந்த பொருளை நான் பாதுகாக்கணும். அதை என்ன பண்ணுவோம், ஒரு பெட்டியில் வச்சோம், பூட்டு போடுவோம், அதை போச்சு ஒரு பெட்டகத்தில் வைப்போம். அது மாதிரி எல்லாம் வச்சு அதை வந்து சிறப்பாக மற்றவர்கள் யாரும் திருடி போகாமல் அதை வந்து நம்ம பாதுகாக்கணும். இங்கே இந்த அம்பாளுடைய அந்த மந்திரம், இந்த மானத்தை அதில் மனம் என்ற பெட்டத்தில் வச்சார் இல்லையா? அந்த மனதில் வச்சு மந்திரத்தை வச்சார். ஆனால் அந்த பெட்டி களவு போகாமல் இருக்கணும் இல்லையா? இது எப்படி களவு போகும்? உலகியல் வாசனையினால் களவு போயிடுங்கிறார். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்பாளுடைய எண்ணம், கடவுளுடைய எண்ணம் உள்ளத்தில் இருக்கும்போது அங்கே உலகியல் எண்ணங்கள்லாம் வந்துச்சுன்னா, மற்ற எண்ணங்கள், இப்போ சினிமா ஆகட்டும், இப்போ ஸ்போர்ட்ஸ் ஆகட்டும், பாலிட்டிக்ஸ் ஆகட்டும், இதெல்லாம் வரும்போது இறை எண்ணம், ஆன்மீக எண்ணம் மறைஞ்சு போயிடும். அதனால் அந்த எண்ணம் இது திருடு போயிடாமல் இருக்கணும். அதனால் எப்பொழுதும் அன்னையே அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இறை எண்ணத்திலே உள்ளவர்கள், மற்ற எந்த விதமான எண்ணமும் இல்லாத ஒரு அடியார்கள் இருக்காங்க. அந்த கூட்டம் ஒன்று இருக்கு இல்லையா, அடியோர்கள் கூட்டம். சிவனடியார்கள்னா அவர்கள் எந்த நேரமும் சிவ சிந்தையிலே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வேறு எந்த எண்ணமும் இருக்காது இல்லையா? அதே மாதிரி சாப்த உபாசகர்கள், அம்பாளை பற்றியே எண்ணக்கூடியவர்கள், அப்படி ஒரு குழு இருப்பாங்க. அவர்கள் எப்பொழுதும் அம்பாளையே தியானம் செய்பவர்கள். அவங்களுடைய கூட்டத்தில் போய் நம்மளும் சேர்ந்துட்டோம்னா நம்முடைய எண்ணங்களும் மாறுபடுவதற்கோ அது டைவர்ட் ஆகிறதுக்கோ வழியே கிடையாது இல்லையா? நம்ம எங்கே போகிறோமோ அங்கே அந்த இயல்பே நமக்கு வந்துடும். அது மறுபடியும் திருக்குறள் என்ன சொல்கிறாருன்னா, நிலத்தியல்பால் நீர் திரிந்தற்றாகும் மாந்தர்க்கு இனத்து இயல்பதாக அறிவுங்கிறார். நம்ம யார் கூட சேர்றோமோ அந்த உறவு தான் நமக்கு வரும்னு திருக்குறள் சொல்லுது. அதனால் நல்லவர்களுடைய ஒரு சங்கத்தை நாம், நல்லவர்கள் நல்லவர்களே நாடுவார்கள் இல்லையா? அருமையான பொருளை பெற்றவர்கள் அது மேலும் மேலும் வளர்ப்பதற்கான கூட்டத்திலே சேருவதான முறை. அங்கே இந்த மாதிரி இங்கே அபிராமிப்பட்டர் அன்னையை தியானிக்கும் அரியாருடன் கூடுகிறார். நான் எப்பொழுதும் அம்பிகையின் ஆகமங்களையும் அவற்றின் வழிவந்த நூல்களையும் ஓதிக்கொண்டே இருக்காங்க. அவங்க அந்த சாக்த உபாசகர்கள் அம்பாளை பற்றி லலிதா சஹஸ்ரநாமம் படிக்கிறாங்க, சௌந்தரலகரி படிக்கிறாங்க, பிள்ளைத்தமிழ் படிக்கிறாங்க, அபிராமி எல்லாத்தையும் படிக்கிறாங்க. அவர்களோடு கூடி அந்த முறையில் அவர்களோடு நானும் பாராயணம் செய்ய வேண்டுமோ, எப்படி செய்ய வேண்டுமோ அப்படி ஆகமத்தின் பதிகளை இவர் நானும் செய்கிறேன் அப்படிங்கிறார். அப்போ ஆகம வழி வந்த நூல்களை வந்து பத்ததின்னு பேர். அந்த பத்ததின்னா ஆகமம், அந்த நம்ம நம்முடைய வேதங்கள் ஆகமங்கள் இருக்கு இல்லையா, அது வழியாக வந்த நூல்களுக்கு வந்து பத்ததின்னு பேர். இப்போ சதாசார பத்ததி அப்படின்னு நூல்லாம் இருக்குது. அப்போ அதுக்காக என்ன சொல்கிறாருன்னா, முன்னிய நின் அடியாருடன் கூடி முறை முறையே பண்ணியது என்றும் உந்தன் உன் பராகம பத்ததிங்கிறார். அதாவது உன்னிய நின் அடியாருடன் கூடி, உன்னையே கதியென்று நினைத்திருக்கின்ற அடியார்களுடன் கூடி முறை முறையே வழி வழியாக நான் என்ன பண்ணணும்னு கேட்டால் உந்தன் பராகம பத்ததியே அப்படிங்கிறார். அப்போ நான் வந்து எல்லா அடியார்களுடன் கூடி நான் பெற்ற அந்த அருளை பத்திரமாக வச்சுக்கணும், என்னை விட்டு போயிடக்கூடாது, யாரும் திருடக்கூடாது என்பதற்காக அதே எண்ணமுடைய அதே கொள்கையுடைய அடியார் கூட்டத்தில் நான் சேர்ந்து விட்டேன். அப்போ இந்த ஆகமங்கள், அதில் நிறைய ஆகமங்கள் இருக்கு இல்லையா? சிவாகமங்கள் இருக்குது, வைணவாகமம் இருக்குது, சாக்தாகமம் எல்லாம் நிறைய இருக்குது. இந்த ஆகமத்துக்கெல்லாம் தந்திரம்னு பேர் இல்லையா? அப்போ பொதுவாக வந்து ஆகமம்னா சிவாகமங்களையும் தந்திரம்னா சாக்தாகமங்களையும் குறிக்கும். அம்பையினுடைய ஆகமங்கள் நிறைய இருக்குது. யாமளம் முதலிய பலவாகும் 64 ஆகமங்கள்னு ஒரு கணக்கு சொல்லுவாங்க. அது ஒரு சதுர்ஷ்டியா தந்திரைன்னு ஒரு சௌந்தர்யலகரியிலே ஒரு நாமம் சொல்லுது. அப்படிப்பட்ட ஆகமங்களை நான் அம்பாளுடைய என்னுடைய மனதிலே வைத்து அந்த ஆகமங்களை துதிக்கின்ற குழுவினருடன் சேர்ந்து உன்னை துதி செய்கிறேன் அப்படிங்கிறாரு. இப்போ அம்பிகை எழுந்து அம்பிகையினுடைய திருவடி தாமரை சென்னியிலே வச்சானா என்ன அது? அது காயத்தால் ஆகும் வழிபாடு. உடம்புலையா உடம்பு வழிபாடு மூணு சொன்னோம் இல்லையா? காயம், மனம், வாக்கு. இந்த காயத்தினால் ஆகும் வழிபாடு என்னன்னு சொன்னால், தன்னுடைய உடம்பினால் நான் போனேன், அங்கே அம்பாளை தொழுதேன், வலம் வந்தேன், நான் நமஸ்காரம் பண்ணேன், அம்பாளுடைய திருவடி தாமரை என்னுடைய தலையிலே வச்சுக்கிட்டேன், என்ன உடம்புல அம்பாளை வச்சுக்கிட்டாங்க. ஆக அந்த உடம்பினால் காயத்தினால் வழிபடும் வழிபாடு சொல்லாச்சா. அப்புறம் அம்பாளுடைய திருமந்திரத்தை அது மூன்று வழிகளாக சொல்லலாம். அவர் மந்திரங்களை, அவருடைய நாமங்களை, அவருடைய துதிகளை வாயால் சத்தமாக சொல்லலாம், முணுமுணுக்கலாம், மனதிலே தியானிக்கலாம். ஆனால் அவர் வந்து மனதினே தியானிப்பது மானசம்னு பேர். இந்த மானச வழியிலே அம்பாளுடைய நாமங்களை மந்திரங்களை தியானித்தேன், அதனால் நான் மனதினாலே வழிபடுகிறேன்கிறார். முதல்ல காயம் சொன்னார். அப்புறம் அம்பாளுடைய அடியார்களுடன் கூறி பராகம பத்ததிகை பண்ணி, அது வந்து பராகம பத்ததியை பண்ணது அப்படிங்கிறது இந்த ஆகமங்களை பற்றி, பராகம ஆகமங்களை எல்லாம் அம்பாளுடைய பற்றிய ஆகமங்களை அம்பாளுடைய அடியார்களுடன் சேர்ந்து நானும் வாக்கினால் சொல்கிறேன். அதெல்லாம் வாக்கினால் சொல்லும்போது இது வாக்கினால வழிபாடாகும், இது வாக்கு வழிபாடாகும். அதனால் இப்படி மனம், வாக்கு, காயம் ஆகிய முக்கரணங்களாலும் அம்பாள் வழிபடுகிறாரு அப்படிங்கிறதான் இந்த பாட்டில் என்ன சொல்கிறாருன்னா, சென்னியது உன் பொற்திருவடி தாமரை சிந்தையுள்ள, இது வந்து வாக்கினா, இது வந்து காயத்தினால் சொல்கிறது. சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம், இது வந்து மனதினால் வழிபடுவது. சிந்தூர வண்ணப்பெண்ணே அப்படின்னு அம்பாளினுடைய அழகை வர்ணிக்கிறார், அந்த சிவந்த அழகை வர்ணிக்கிறார். ஏன்னா அம்பாளினுடைய பேர் அழகிலே உருகாதவர்கள் யாரும் கிடையாது. பேரழகிலே வந்து அது வந்து உருக்கும் அழகு, மயக்க அழகு கிடையாது. அழகில் வந்து ரெண்டு இருக்குது. அதை பார்த்த உடனே நம்ம கையெடுத்து கும்பிடணும் அப்படிம்பாங்க. சில பேரை பார்த்தா, இந்த அழகை பார்த்தா சில பேருக்கு வந்து ஒரு தீய எண்ணங்கள் தோன்றும். அழகானவங்களை பார்த்தா மட்டமானவர்களுக்கு தீய எண்ணங்கள் தோன்றும். ஆனால் உண்மையிலே ஒரு தெய்வீக அழகுனால அதை பார்த்தோன்னே நம்ம கை தலைக்கு மேலே போயிடணும். அந்த மாதிரி சிந்தூர வண்ண பெண்ணேங்கிற சிவந்த கையெடுத்து கும்பிடக்கூடிய அழகினை உடைய பெண்ணே தாயே அப்படின்னு சொல்லிட்டு, முன்னிய நின் அடியாருடன் உன்னுடைய அடியார்களுடைய கூட்டத்திலே கூடி முறை முறையே பண்ணியது என்றும், அதோடு அவங்களோடு இயைந்து தினம் விடாது பண்ணியது உந்தன் பராகம பத்ததியே அப்படின்னு சொல்லி அந்த நான் வாக்கினாலும் உன்னை வணங்குகிறேன். காயம், மனம், வாக்கு மூன்றினாலும் வணங்குறது. இந்த இறை வழிபாட்டில் நிறையா விஷயங்கள் இருக்குங்க. வந்து 9 முறைகள் இருக்குது. அதை நான் அப்புறம் இன்னொரு தடவை சொல்கிறேன். அப்புறம் இந்த வழிபாட்டில் வந்து முறைகள் வந்து சரியை, கிரியை, அப்புறம் யோகம், ஞானம்னு இருக்குது. 4 முறைகள் இருக்குது. அந்த மாதிரி அது வந்து சரியை அப்படின்னா நம்ம கோயிலில் போய் நம்ம ஒரு அர்ச்சகரை வச்சு அவர் நம்ம கோயிலில் போய் அந்த கர்ப்பகிரகத்தை நம்ம போக முடியாது, நம்ம வெளியில் தான் நிற்கணும். அவர் நமக்காக பூஜை பண்ணுவார். நம்மகிட்ட சங்கல்பம் பண்ணி வாங்கி அனுமதி வாங்கிக்கிட்டு அவர் போய் பண்ணுவார். சரியைன்னு பேர். கிரியை அப்படிங்கிறது நம்மளே வந்து இப்போ வந்து ருத்ரத்தில் சொல்லுவாங்க, அல்ல லகுநயத்தில் சொல்லுவாங்க, நம்ம பூஜை பண்ணும்போது, இறைவனுக்கு பூஜை பண்ணும்போது நம்மை நாம் இறைவனாக நாம் எண்ணிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு தான் அந்த லகுநியாசம் சொல்லும். அதாத்மானம் சிவாத்மானம் ஸ்ரீ ருத்ரருவம் தியாயே துத்தஸ்படிக சங்காசம்னு அந்த சிவனுடைய உருவத்தை நம்ம ஏற்றிக்கிறோம். அது வந்து அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி செய்து கொண்டு நம்ம வீட்டிலேயே ஒரு சிவலிங்கத்தையோ சிவனுடைய படத்தையோ அம்பாளுடைய படத்தையோ அவைகளை வைத்து நம்ம விநாயகரை பற்றி ஒரு சும்மா மஞ்சள் பிள்ளையாரை வச்சு கூட நம்ம பண்ணுறதுக்கு அதுக்கு கிரியைன்னு பேர். அப்புறம் ஞானம் அப்படிங்கிறது யோகம். யோகம் அப்படிங்கிறது என்னன்னு பண்ணிக்கிட்டிங்கனாக்கா ஒரு மனதிலே வந்து இறைவனை நம்ம வணங்குவது வந்து அதுக்கு வந்து நான் அதுக்கு வந்து இப்போ கோயிலுக்கு போகணுன்னு அவசியம் இல்லை, ஒரு பெரிய பூஜை எல்லாம் வேணும்னு சொல்ல. இதை அப்போ வந்து நம்ம மனதிலே ஒரு தியானம், ஒரு தனிமையான இடத்துல உட்கார்ந்து இறைவனை மனதிலே வர வச்சு வாங்குறது, அதுக்கு அந்த வகை யோகம், யோக முறையிலே வாங்குறது. அப்புறம் ஞானம் என்பது இதெல்லாம் பண்ணுனா நமக்கு ஞானம் கிடைக்கும். ஞானம் கிடைத்த இதுதான் வந்து பக்தியினால் கிடைக்கக்கூடிய ஞானம். இது வந்து நம்ம பகவத்கீதையில் சொல்கிறார் இல்லையா, கர்மத்தை செய்து பக்தியை பண்ணால் ஞானம் கிடைக்குங்கிறார். அந்த மாதிரி இந்த யோக முறையிலே வணங்கு, சரியை வணங்கி கிரியை வணங்கி யோகத்திலே வணங்கினால் ஞானம் கிடைக்கும். இது வழிபாடுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இறைவனை மனதாலும் வாக்கினாலும் உடம்பாலும் வழிபடுகின்ற இந்த மூன்று நிலைகளையும் அழகாக அபிராமிப்பட்ட இந்த பாடலில் சொல்லியிருக்காரு. இந்த பாடலை கேட்டு மகிழுங்கள். அடுத்த பதிவில் அடுத்த பாடலை பற்றி நாம் பார்க்கலாம். இந்த அபிராமி அம்பாளுடைய பேரருட்கருணையும் பரமசிவனுடைய கடாட்சமும் சிவகுடும்பத்தின் அருளும் குறைவதாக உங்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்து இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். சிவதாசன் ஜெகநாதன். ஓம் நமச்சிவாயம்.